அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி வந்து தற்சமயம் ஒரு அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன, குரூப் 2 2ஏவுக்கான பணியிடங்களை மாற்றி அமைச்சிருக்காங்க. அதாவது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 1188 போஸ்டிங்ஸ்லேருந்து இப்போ சில பணியிடங்களை குறைச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ என்ன இன்றைக்கி அப்டேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி வந்து தன்னுடைய 11B ஆடண்டமில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் அந்த பணியிடத்துலேருந்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட இரண்டு பணியிடங்கள்லேருந்து அதை ஃபுல்லாக எடுத்துடுறாங்க. ஸோ அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருடைய பணியிடங்கள் வந்து ஜீரோவாக அறிவிக்கப்படுது. அதே போல் முன்பு அறிவிக்கப்பட்ட லைவ் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் சொல்லக்கூடிய கால்நடை ஆய்வாளர், அதற்கான பணியிடங்களை வந்து 439 அறிவிச்சிருந்தாங்க. அந்த 439 பணியிடங்கள் முழுவதையும் இப்போ வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அதோட பணியிடங்கள் வந்து அதில் வந்து கோர்ட் கேஸ் இருக்கிறதுனால அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த போஸ்டிங்ஸை வந்து இப்போ எடுத்துட்டாங்க. ஸோ அதையும் வந்து ஜீரோவாக்கிட்டாங்க. முன்னதாக அறிவிக்கப்பட்ட வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் அந்த பணியிடங்களை வந்து 40 அறிவிச்சிருந்தாங்க முன்னாடி, அதை 39ஆக குறைக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு 439 ப்ளஸ் 2 ப்ளஸ் 1 மொத்தம் வந்து 442 பணியிடங்கள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதனால் முன்னதாக அறிவிக்கப்பட்ட 1188 பணியிடங்கள்லேருந்து 442 பணியிடங்களை குறைப்பதன் மூலியமாக வந்து இப்போ வந்து குரூப் 2 2ஏவுக்கான மொத்தமாக 746 வேக்கன்சி தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ குரூப் 2 2ஏவுடைய பணியிடங்கள் வந்து 442 குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ விரைவில் தேர்வு முடிவுகள் வெளியாவதற்கான வாய்ப்புகள் நெருங்கிட்டு அப்படின்னு தான் பார்க்கணும். என்ன காரணம்னா, ஒட்டுமொத்தமாக வேக்கன்சிஸ் எல்லாமே ரிவைஸ் பண்ணி போட்டாச்சு. ஸோ இந்த வாரத்தில் தேர்வு முடிவுகள் இன்று கூட இருக்கலாம், அல்லது இந்த வார இறுதிக்குள்ளே நம்மளுக்கு வந்து தேர்வு முடிவுகள் இருக்கலாம். ஸோ இன்னும் இரண்டு ஒரு நாட்களில் தேர்வு முடிவுகள் வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எவ்வளோ பேர் இனி வந்து மெயின்ஸ் எக்ஸாம் எழுத முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மெயின் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் 7460 பேர். ஸோ இதில் வந்து 746 இன்ட்டு 10 தான் நம்ம எழுத போகிறோம். ஸோ அதனால் இதில் வந்து மெயின்ஸ் எழுதக்கூடியவருடைய எண்ணிக்கை வந்து கணிசமாக குறையுது. ஏன்னா வந்து ஒரு 442 போஸ்டிங் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து எடுத்துட்டாங்க. ஸோ பணியிடங்கள் வந்து குறைச்சதுனால வந்து இன்றைக்கி வந்து நம்மளுக்கு போஸ்டிங்ஸோட எண்ணிக்கை குறையுது. ஸோ இருந்தாலும் இந்த பணியிடங்களை வந்து ரிவைஸ் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு நம்ம பின்னர் தான் பார்க்கணும். ஸோ இந்த பணியிடங்களை வந்து திரும்பவும் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு தான் பார்க்குறேன். அந்த வகையில் இனி அறிவிக்கப்பட்ட இந்த 746 பணியிடங்களுக்கான தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியாகும். ஸோ குரூப் 2 2ஏவுக்கு படிச்சுட்டு இருக்கவங்க இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஸோ thank you. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி.